இறையேசுவில் அன்புமிக்க சகோதரமே, ஜனவரி மாதம் 4ஆம் நாள் இன்று நாம் அனைவரும் புனித எலிசபெத் ஆன் சேட்டான் என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். இவர் 1774ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் நாள் நியூயார்க் நகரில் செல்வந்தர் குடும்பம் ஒன்றில் பிறந்தார். 1794இல் புனித எலிசபெத் ஒரு பணக்கார தொழிலதிபரான வில்லியம் மேகி சேட்டானை மணந்தார். இந்த தம்பதியருக்கு 5 குழந்தைகள் பிறந்தன. காலப்போக்கில் புனித எலிசபெத்தின் கணவரின் வணிகம் தோல்வியடைந்ததால் அவரது வாழ்க்கை ஒரு வியத்தகு திருப்பத்தை எடுத்தது. மேலும் அவர் கணவர் 1803இல் காச நோயால் இறந்தார். இவரது கணவரின் மரணத்திற்கு பிறகு புனித எலிசபெத் கத்தோலிக்க திருச்சபையின் சடங்குகள், குறிப்பாக நற்கருணை பற்றிய போதனைகளுக்கு ஈர்க்கப்பட்டார். மேலும் சமூக நீதி மற்றும் ஏழைகளுக்கான அக்கறை பெருகியது. 1805ஆம் ஆண்டில் எலிசபெத் தனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் எதிர்ப்பை மீறி கத்தோலிக்க கிறிஸ்தவராக மாறினார். 1809ஆம் ஆண்டில் எலிசபெத் அமெரிக்காவின் முதல் கத்தோலிக்க சகோதரத்துவமான புனித ஜோசப் அறக்கட்டளையின் சகோதரிகள் என்ற சபையை நிறுவினார். ஏழைகள் மற்றும் ஓரங்கட்டப்பட்டவர்களுக்கு கல்வி மற்றும் கவனிப்பை வழங்குவதற்காக இந்த சபை நிறுவப்பட்டது. மேலும் அவர் அமெரிக்காவில் முதல் இலவச கத்தோலிக்க பள்ளிக்கூடத்தை நிறுவினார். அவர் பல அனாதை இல்லங்கள் மற்றும் மருத்துவமனைகளை நிறுவினார்.
புனித எலிசபெத் ஆன் சேட்டான் 1821ஆம் ஆண்டு ஜனவரி 4 அன்று தனது 46வது வயதில் காச நோயால் ஏற்பட்ட சிக்கல்களால் மரணமடைந்தார்.
செயின்ட் எலிசபெத் ஆன் சேட்டான் 1975 செப்டம்பர் 14 அன்று திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்களால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். அத்தகைய புனிதரின் திருவிழாவை கொண்டாடும் நாமும் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வரம் வேண்டுவோம்.